மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்குட்பட்ட கோவளம் ஊராட்சியில் காந்தி ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு கிராம சபை கூட்டத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் காணொளி காட்சி வாயிலாக கலந்து உரையாடினார். இதில் கோவளம் ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா தங்கம் சுந்தர் தலைமையில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்ட சாராட்சியர் எஸ் மாலதி ஹெலன், மாவட்ட திட்ட இயக்குநர் ஊரக வளர்ச்சி முகமை பி ஸ்ரீதேவி, திருப்போரூர் வட்டாட்சியர் சரவணன், திருப்போரூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஹரிபாஸ்கர் ராவ், பூமகள் தேவி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். இதில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி செயலர் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து எச்ஐவி எய்ட்ஸ் விழிப்புணர்வு உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இதில் கிராம பொதுமக்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் அனைவருக்கும் இரு வகையான சைவம், அசைவம் உணவு வழங்கப்பட்டது. செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட நிருபர் ஹேமந்த். நன்றி.